மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் பதினெட்டாவது போட்டியாக இன்றைய தினத்தில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல் ஆகிய இரு அணிகளின் போட்டி முல்லன்பூர் சண்டிகாரில் ஆரம்பமாகிறது என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பஞ்சாப் கிங் முதலில் தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் ராஜஸ்தான் ராயல் அணி ஆரம்ப துடுப்பாட்டத்தில் சஞ்சு சாம்சன் மற்றும் ஜெஸ்வாலுக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் வலு சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அணிக்கு அறுபத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார்கள். இதில் சஞ்சு சாம்சன் இருபத்தாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்கலாக முப்பத்தெட்டு ஓட்டங்களையும், யஷஸ்வி ஜெஸ்வால் நீண்ட நாட்களின் பின்னதாக நாற்பத்தைந்து பந்துகளில் நான்கு மூன்று ஓட்டங்கள் ஆறு ஓட்டங்கள் ஐந்து அடங்கலாக அதிகப்படியாக அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். நிதிஷ் ரெட்டி பன்னிரண்டு ஓட்டங்கள், ஹெட்மயர் பன்னிரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக இருபது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்ததோடு இறுதி நேரத்தில் ரியான் பராக் இருபத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக அதிரடியாக நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் ஜுருல் திருஜூரல் நா ஐந்து பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக பதிமூணு ஓட்டங்களையும் பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் மொத்தமாக இருநூற்று ஐந்து ஓட்டங்களை ராஜஸ்தான் ராயல் அணி நான்கு விக்கெட்டுகளை இழந்து பெற்றுக் கொடுத்தது. பஞ்சாப் கிங் பந்து வீச்சை பொறுத்தவரையில் லாக்கி பர்கசன் இரண்டு விக்கெட்டுக்கு, அர்ஷிப் சிங் மற்றும் மார்க்கோ ஜான்சன் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இருநூற்று ஆறு என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பம் முதலே ஒரு அழுத்தத்தை சந்தித்திருந்தது. பிரியன் ஆர்யா பூஜ்ஜியம், பிரம்சிம்ரன் பதினேழு ஓட்டங்கள், ஸ்ரேயஸ் ஐயர் பத்து ஓட்டங்கள் மற்றும் மார்கன் ஸ்டாய்னஸ் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க ஆறு தசம் இரண்டு பந்து வீச்சிலே மொத்தமாக நான்கு விக்கெட்டுகளை நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இழந்து தடுமாறியிருந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக நேகல் வதேரா மற்றும் மேக்ஸ்வெலுக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் அணிக்கு வலு சேர்த்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் எண்பத்தெட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் நேகல் வதேரா நாற்பத்தோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக அறுபத்தி இரண்டு ஓட்டங்களையும், மேக்ஸ்வெல் இருபத்தொரு பந்துகளை தனது பங்குக்கு நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக முப்பது ஓட்டங்களையும் பெற்று ஆட்டம் இழந்திருந்தன. இறுதி நேரத்தில் சசாங்க் சிங் பத்து ஓட்டங்கள் மற்றும் லோக்கி பாகிஷன் நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று ஐம்பத்தைந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்தார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. ஆகவே இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல் அணி ஐம்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். பந்து வீச்சு போது ராஜஸ்தான் ராயல் சார்பாக சோப்ரா ஆஜ் ஆச்சர் நான்கு பந்து ஓவர்களில் இருபத்தைந்து ஓட்டங்கள் மாத்திரம் பெற்றுக் கொடுத்து முக்கியமான மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு சந்தீப் சர்மா மற்றும் மகேஷ் தீக்ஷனா தலா இரண்டு விக்கெட்டுகளையும், குமார் கார்த்திகேயா மற்றும் வனிந்து ஹசரங்க தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர்.
இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக ராஜஸ்தான் ராயல் அணி மொத்தமாக நான்கு போட்டிகள் பங்கேற்று இரண்டு போட்டிகளில் வெற்றி, இரண்டு தோல்வி அடைக்கலாக நான்கு புள்ளிகளோடு ஏழாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. பஞ்சாப் கிங் அணி பொறுத்தவரையில் மூன்று போட்டிகள் பங்கேற்று இரண்டு போட்டிகள் வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக நான்கு புள்ளிகளோடு இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்த பந்து வீச்சாளராக ஜாப்ரா ஆர்ச்சர் இன்றைய சிறந்த ஆட்ட நாயகனுக்கான விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.